அந்த கட்டுமானத்தை தொடங்கிய பொழுது இந்த கல்லூரி வந்து மகாவித்தியாலயமாக இருந்தது. மத்திய கல்லூரியாக மாற்றத்துக்கு வந்த பொழுது அது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமைந்து விட்டது. ஏனென்று
சர்வோதயம், வட இலங்கை சர்வோதயம். என் கடன் பணி செய் கிடப்பதே சர்வோதயம். ஓம், இதுதான் தங்குறாக்கள் வசதிகள் இருக்குது. இல்லை, 5 ரூம். இது வந்து ஏசி ரூம் 3. அங்கால ரூம்கள் ஏசியும் ஏசி இல்லாமையும் இருக்குது, ஏசியோடையும் இருக்குது. நல்லா இருக்குது. அந்த முன்னுக்கு வந்து நீங்கள் கதைக்க ரூமில் இருக்கிறார்கள் கதைக்கலாம் என்ன. நீத்துப்பட்டி இதுகளெல்லாம் விட இது குறியட்டுவார் வேலனைங்க. பள்ளிக்கூடம் கேட்டு நாளைக்கு திறப்பு விழா, அதுக்கு வேலை நடந்துட்டுருக்கு. புங்குடுதீவு மகா வித்தியாலய கல்லூரி நாளைக்கு கேட்டு திறக்க போயிடணும். அதில் இப்போ வேலை நடந்துட்டுருக்கு. நாளைக்கு ஸ்கூல் மகா வித்தியாலயம் இப்போ மும்முரமாக நல்ல வேலை நடந்துட்டுருக்கு. இங்கால போனால் வேலணைக்கு, இங்கால போனால் குறியட்டுவான். இப்படி ஒரு சேர்ச் உண்டு, அது பள்ளிக்கூடத்துக்கு முன்னுக்கு இருக்குது. அப்படியே அதில் வந்து சேர்ச்சுக்கிட்ட வா, இது சேர்ச் உண்டு. இது அப்படியே அம்பாளுக்கு போகிற ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆலயம் அதில் கிடக்கு. இது வந்து எங்களோட புங்குடுதீவில் இது ஒரு பெரிய சேர்ச் உண்டு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு எங்களோட ஊரில் இந்த சேர்ச் உண்டு இருந்தது. இதுக்கு நாங்கள் திருவிழாக்களுக்கெல்லாம் வாரோம். நாங்கள் குறியட்டுவான் வீதி, இதுக்கு பேர் குறியட்டுவான் வீதி. இந்த சேர்ச்சை இப்படியே மெல்ல காட்டிட்டு பாருங்க, வடிவான சேர்ச்சுண்டு. உள்ளுக்கு போக டைம் வராது, இதுலேருந்தே காட்டுறேன். ஆறு செய்யணும் இந்த மாதிரி வந்து.
நீங்கள் இப்போ ஃபோட்டோ ஒன்று அனுப்புங்க. அதில் நான் உங்களுக்கு மெசேஜ் போடுறேன். மெசேஜ் போட்டால் நீங்கள் ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பினீங்கன்னா வடிவா இருக்கு. அதையும் சேர்த்து நான் ஜாயின் பண்ணி போடுறேன்.
வணக்கம். இது வந்து புங்குடுதீவு மத்திய கல்லூரி. இது ஏற்கனவே போன கடந்த வருஷம் வந்து புங்குடுதீவு மகாவித்தியாலயம் என்ற பெயரோடு இயங்கிக் கொண்டிருந்தது. இங்கு நான் ECOL pass பண்ணும் வரை நான் இங்கே கல்வி கற்றிருக்கின்றேன். நான் வந்து கந்தையா சின்னத்துறை மகன் கருணாமூர்த்தி. இங்கு வந்து ஆரம்பத்தில் வந்து 1981ஆம் ஆண்டுக்கு முதல் இந்த பாடசாலையின் நுழைவாயில் வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு போக்குவரத்துக்கு போவாரத்துக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்த பொழுது என்னோட தந்தையார் சின்னத்துறை அவர்கள் இந்த முன் கேட்டை வந்து புதிதாக புனரமைத்து செய்வதாக we. Nallathambi அதிபர் அவர்களோடு கதைத்து கொண்டிருந்த காலகட்டத்தில் என்னுடைய தங்கையார் சின்னத்துறை வசந்தலட்சுமி அவர்கள் இறைபதம் எய்தியதனால் அதை அந்த காலகட்டத்தில் 1981ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் அவருடைய ஞாபகார்த்தமாக இந்த கேட்டு முதல் வந்து கேட்டாக போடப்பட்டிருந்தது. அதன் பின்பு நாங்கள் இதை வந்து ஒரு இந்த பள்ளிக்கூட நுழைவாயிலாக அமைப்பதற்காக முயற்சி செய்து கொண்டு இதை அந்த கட்டுமானத்தை தொடங்கிய பொழுது இந்த கல்லூரி வந்து மகாவித்தியாலயமாக இருந்தது. மத்திய கல்லூரியாக மாற்றத்துக்கு வந்த பொழுது அது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமைந்து விட்டது. ஏனென்று சொன்னால் இந்த நுழைவாயில் வந்து புதிதாக கட்டும் பொழுது புதிதாக அந்த மாற்றமாகிய அந்த புங்குடுதீவு மத்திய கல்லூரி என்ற பெயரையே நாங்கள் இதுக்கு சூடக்கூடியதாக வந்தது. ஆகவே இந்த கொரோனா காலத்தினால் இது ஆரம்பிக்கப்பட்டது. இது கொஞ்சம் முதலாக இருந்தாலும் அத்திவாரம் விடப்பட்டது முதலாக இருந்தாலும் கொரோனா காலத்தினால் வந்து இந்த கட்டுமான வேலைகள் வந்து தாமதமாகிவிட்டது. ஆனாலும் நாங்கள் இப்போது வந்து இந்த கண்ணியம்மங்கள் கோயில் திருவிழாவோடு இங்கே வந்து இதை நாங்கள் ஒரு பூர்த்தி செய்து நாளைக்கு 24/4/2024ஆம் ஆண்டு நாளை காலை இதை வந்து நாங்கள் இந்த நுழைவாயிலை திறந்து வைப்பதற்காக இங்கே எல்லா வேலைகளையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வேலைகளுக்கு புங்குடுதீவு மகாவித்தியாலய அதிபர் மதிப்புக்குரிய வினோதன் அவர்களும் அவருடைய சேர்ந்த ஆசிரியர் அவர்களும் மாணவர்களும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அத்துடன் இங்கே வந்து இந்த நுழைவாயிலை திறப்பு விழாவுக்காக பிரதம விருந்தினராக வடமாகாணத்தின் செயலாளர் இளங்கோ சார் அவர்கள் வந்து வருகை தர இருக்கின்றார். இந்த நுழைவாயிலை திறந்து வைப்பதற்காக வேலாயுதன் முத்துவேலு என்று அழைக்கப்படும் வேலாயுதன் உன் சிவசாமி அவர்கள் இங்கே வந்து இந்த நுழைவாயிலை திறந்து வைப்பதற்காக வரவிருக்கின்றார். அத்தோடு இதுக்கு தலைமை தாங்குகின்றவர் வந்து இந்த பாடசாலையின் அதிபர் வினோதன் அவர்கள் தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நுழைவாயிலை வந்து அமைப்பதற்காக புங்குடுதீவு 10ஆம் வட்டாரம் கண்ணைபுரத்தைச் சேர்ந்த சின்னத்துறை குடும்பம் அவர்களுடைய மகளாகிய சின்னத்துறை செல்லம்மாவின் மகளாகிய வசந்தலட்சுமி ஞாபகார்த்தமாக இந்த நுழைவாயில் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாளை இருக்கின்றது. அவர்களும் அந்த குடும்பத்தினரும் வந்து இங்கே கலந்து கொள்வார்கள். மற்றும்படி இந்த பாடசாலையின் கொடிகள் எல்லாம் இந்த ஆசிரியர்கள் எல்லாம் முன்னின்று எங்களுக்கு உதவியாக இந்த வேலைகளை பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம். எனது பெயர் சின்னத்துறை கருணாமூர்த்தி.
நன்றி.
இந்த டிவி என்ன இது Palini சமய அன்பிளாக் அவர்களுக்கும் அவருடைய நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Palini Samayal அன்பிளாக். இதுதான் பள்ளிக்கூடத்தின் உள்ளமைப்பு. பாருங்க, இவ்வளோ பெரிய பள்ளிக்கூடம் அங்கட மகாவித்தியாலம் இது. எல்லாம் விளையாடி இருப்பீங்க. இதுதான் புங்குடுதீவு மகா வித்தியாலயம். நிறைய பேருக்கு இது தெரியும், இந்த பள்ளிக்கூடங்கள் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க.
மாவடி.
மாவடி மாவடி புங்குடுதீவு அமெரிக்கன் தமிழ் கலவை வித்தியாலயம்.
இது அமெரிக்கன்.
இதுதான் என்ன கோயில்? ரெண்டு கோயில் ஒன்றா இருக்குது, சிவன் கோயில்.
ஓ, முருகன் கோயில்.
இதுக்கிட்ட தான் சர்வோதயம்.
இது முருகன் கோயில், அங்கே சிவன்.
நாங்கள் இப்போ சர்வோதயத்துக்கு தான் போயின்னு இருக்கிறோம். சர்வோதயம் இது முருகமுத்தி கோயில்.
ஓ, முருகன் கோயில், அது சிவன் கோயில்.
ஓ, சிவன் கோயில், முருகன் கோயில் இருக்குது. ரெண்டு கோயிலும் ஒன்றா இருக்குது. இதுக்கு பின்னுக்கு தான் சர்வோதயம் இருக்குது. சர்வோதயத்தில் நீங்கள் இங்கே உற்பத்தி பொருட்கள் வாங்கலாம், தங்கலாம். இந்த கோயிலுக்கு பின்னால் வந்திருக்கிறோம். கோயிலுக்கு பின்னால் அப்படியே சர்வோதயம் வந்துட்டோம். இதுக்குள்ளே என்ன சர்வோதயம், வட இலங்கை சர்வோதயம். வணக்கம். முதல் வந்திருக்கிறேன். இன்றைய தான் வீடியோ எடுக்க வந்திருக்கிறேன். நல்ல வடிவாக இருக்குது. இதுக்கு பெண்கள்லாம் கூடுதலாக வேலை செய்யணும். சர்வோதயம் இதுதான் தங்குற வச. வணக்கம். என்ன தீர்த்தத்துக்கு வர இல்லையோ?
பரவாயில்ல, நீங்கள் எங்களை இங்கே புறாமங்க சுற்றி சுற்றி எங்களை படம் காட்டாங்க.
ஓ, என் கடன் பணி செய் கிடப்பதே சர்வோதயம். ஓம், இதுதான் தங்குறாக்கள் வசதிகள் இருக்கு.
உங்களோட பேக் வைக்க போறீங்க.
என்ன தீர்த்தத்துக்கு வர இல்லையோ?
போத்தேன் போ.
வாழ்க வையகம். சர்வோதயம் இதுக்குள்ள தான் எல்லாரும் வந்து தங்கி நிற்கணும். இதான் அந்த ரூமுகள், தங்குற ரூமுகள். இதுக்கே தங்குற ரூமுகள். இது கிச்சனா? ஆ ஆ அங்கே இருக்கோ.
இந்த நான் இருக்கிற ரூம் நாங்கள்
பார்ப்போம்மா ரூமுகளை பார்க்கலாம்.
ஓ
என்ன
கொஞ்சமா துறப்பு கொண்டா.
அப்போ நான் சர்வோதயம் மாவை பண்ணின்னு வரேன், நீங்கள் திறக்குறீங்க.
இல்லை, நானும் வேறு வந்தானே இதாக சுற்றிட்டு வரோம். இந்த கோயில்
இதெல்லாம் ரூமுகள். எத்தனை ரூம் எல்லாம் இருக்குங்க சர்வோதயம்?
எனக்கு மாக்கள் நியாயமாக நிற்கும்.
ஆ, இந்த மாங்காய் காய்ச்சி கிடக்கு.
புங்குடுதீவாக்கெல்லாம் நிற்கும். இது கோயில், அது கோயில், கோயிலே மடாச்சு.
அது கோயிலா?
ம்
என்ன அப்போ என்ன அங்கே தீர்த்தத்துக்கு சாமி வந்துடாதா?
சீச்சி நேரங்கள் நேரங்கள் இதெல்லாம் வந்து
ஆ, இதுதான் சர்வோதயம் தங்கு ஆக்கள் வீடுகள் பாருங்க. சர்வோதயத்தில் வந்து நீங்கள் தங்கி போகலாம். புங்குடுதீவுக்கு வந்தீங்கண்டா. டாய்லெட் பாத்ரூம் உள்ளுக்கும் இருக்குது. இது வெளி.
இதெல்லாம் கரெக்டாக
ஆ ஓகே, எல்லாம் ரூமுகள். இதுதான் டாய்லெட் பாத்ரூம்.
இது வேற மிஸ்டேக் பண்ணுறது போல
ஆ,
குளிக்கிற எல்லாம் இருக்கு.
குளிக்கிறது எதுக்கு குளிக்கலாம். இதுக்கு குளிக்கிறது.
இதெல்லாம் ரூம்.
ஆ ஓ, இதெல்லாம் ரூமா?
இப்போ காய்கறி எங்களை வீட்டு வைக்கிறபடியா
ஆ,
இந்த முன்னால் பாருங்க,
துறப்பு இல்லைண்டிங்க.
எந்த ரூம் அங்கே இதெல்லாம் ரூம், அது ரூம்,
ஆ, ரூமுகள் என்ன? இதுகளெல்லாம் ரூமுகள் தான். எல்லாம் சுற்றி வர ரூமுகள் இருக்குது. ஓகே சரி. வணக்கம். என்ன எல்லாம் அன்றைக்கு பயணமோ?
வணக்கம் வணக்கம்.
இல்லை, நான் ரூமுகளை இப்போ காட்டினா தானே என்ன மாக்கள் வந்து தங்குவினம். அப்போ ரூமுகளை எடுக்கிறேன் சும்மா. என்ன இல்லை சர்வோதயம் பண்ணுறேன்னா எப்படின்னா இப்போ இவ்வளோ வசதிகள்.
இது ஏர் கண்டிஷன் ரூம்.
ஆ air condition room,
இதெல்லாம் air condition. உள்ளுக்கு பாருங்க,
இந்த மூன்று ரூம் தான்
air condition room.
Toilet bathroom எல்லாம் பாருங்க, காட்டுங்க.
ஆ ஓ நல்லா தான் இருக்குது. இதுக்குள்ளே வந்து 2 பெட்டு கிடக்குது பார்க்குற மாதிரி பங்கு வரேன்.
Toilet bathroom.
ஓ எல்லாம் கொமெண்ட் இதுலேயே இருக்கு, என்ன அட்டாச்சாக இருக்கு என்ன? ஆ இங்கால இருக்கு. ஆ நல்லா தான் இருக்குது. வெளிநாட்டு பேஷனில் கட்டியிருக்கணும்.
மேடம் உங்களுக்கு எங்களுக்கு நல்லா இருக்கு.
அப்புறம் இந்த ஓ புங்குடுதீவுக்குள்ளே இப்படி இருக்கிறது சூப்பர். ம் சர்வோதயத்தின்.
ஏன் நீங்கள் நிற்க போறியா வந்து?
இல்லை இல்லை, நான் இப்போ காட்டினா தானே ஆக்களுக்கு தெரியும்.
யூடியூப் எல்லாம்
சர்வோதயத்தில் இது வந்து ஏசி ரூம் மூண்டும் அங்கால ரூம் ஏசியும் ஏசி இல்லாமையும் இருக்குது, ஏசியோடையும் இருக்குது.
அங்கே
ஆ நல்லா இருக்குது. அந்த முன்னுக்கு வந்து நீங்கள் கதைக்க ரூமில் இருக்கிறார்கள் கதைக்கலாமே என்ன நல்லபடியாக. சரி சரி, இல்லை அவ இல்லை அவ நிற்கணும், அவ எடுக்கக்கூடாது.
ஆக நிற்கிறேன்.
ஓகே, இப்போ எத்தனை மணி? இது சரியாக ஓடுதா? 9:10? 9:10க்கே உச்சி வெயில் வந்துட்டேன்.
வெயிலோ?
என்று
இது மூணு ரூம் வேறு கட்டினேன்.
ஆ அதான். இது என்ன சாமி?
யோசுவா
யோகா சுவாமி. இதில் யோகா எல்லாம் நடக்கிறதா என்ன? என்ன நடக்கிற யோகா சுவாமி? ஆ பஜனை அதெல்லாம் என்ன?
தகலத்து நடக்கிறதெல்லாம் இந்த பெருசாக்க போய் நம்ம கட்டி கல் வச்சாச்சு.
ஆ ஆ ஓகே.
ஓ, யோகம் அத்தி தானே,
தெரியாது உங்களுக்கு
ஆ அதுதான்.
யோகசாமி அத்தி தானே இதில் இருக்கிறது. அதுக்கு மேலே இருக்கிறேன்.
ஆ அத்திக்கு வேணா. ஓகே.
அது எத்தனை வருஷம்
ஆ நல்ல விஷயம் போல. சரி, இது இது அவற்றை சமாதிக்கு மேலே தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த யோக சுவாமியலண்ட இதை பெருசாக கட்ட போயினோம். இது வந்து இதுக்கு வந்து இது செய்திருக்கு.
தண்ணி டேங்கெல்லாம் பிடிச்சிங்களா?
ஓ இது தண்ணி டேங்கோ, தண்ணி டேங்க்
அந்த தண்ணி லைன் தண்ணி
தண்ணி. ஓ அது லைன் தண்ணியும் இருக்கு என்ன? ம் அது சரி. என்ன குழாய் போட்டிருக்கணும், தண்ணி வெட்டி கட்டிட்டுனா. வணக்கம்.
குடிக்க சாடு தண்ணி இருக்கு.
இந்த புங்குடுதீவு மக்கள் விழிப்புணர்வு ஒன்றியம் சுவிஸ் தண்ணி இதுக்கு கொண்டு வரத்துக்காண்டி இது வந்து ஒரு ஆள் வந்து அன்பளிப்பாக கொடுத்த ஒரு தண்ணி புங்குடுதீவு மக்களுக்காக வேண்டி ஒரு அன்பளிப்பு செய்தவர் சுவிஸில் இருக்கிறவர். ஒன்றியத்தால் சுவிஸில் இருக்கிற மக்களால் இது வழங்கப்பட்டது குடிநீர் விநியோகம். அப்படி எல்லாம் வந்து தங்கலாம், பெரிய பெரிய இடங்கள்லாம் இருக்குது.
ஒரு பயமும் இல்லை. வடிவா சாப்பாடுகள் எல்லாம் இங்கே 3 நேரம் சாப்பாடும் தருவினம் எல்லாமே இருக்குது. அந்த விஷயம்லாம். இப்போ வாங்க சர்வோதய கடைக்குள்ளே போவோம். வணக்கம். அதுக்குள்ள சாமான் இருக்கலாமா?
ஓ இருக்கலாம்,
போட்ட அவளுக்கு.
போய் பார்த்து எடுங்க.
ஆ ஓகே. இதுக்குள்ள என்னைய போய் பார்த்து எடுக்க சொன்னேன். சத் ஆ வணக்கம்.
வாங்கோ சொல்லுங்க.
எங்களுக்கு சத்துமா இதுக்குள்ள இருக்கா?
ஓ வாங்க இருக்கலாம். ஆ
சர்வோதயம் என்னென்ன எல்லாம் இருக்குது சொல்லுங்களேன்.
நாவல் பானத்தூள் அது சீசனுக்கு வர்றது இப்போ இல்லை.
நாவப்பழத்தூள், இது எது, இது என்ன கறி பத்தியம்.
இது கறி வத்தியம், சீரகத்தூள், தனி வத்தியம், கறி வாசனைத்தூள், இது குறிஞ்சாமா, சத்துமா.
ஆ குறிஞ்சாமா சத்துமா, சத்துமா தாங்க. சத்துமா ஒரு 4 பேக்கெட்.
அரை கிலோவையா?
4 பேக்கெட் பயத்தம்பருப்புவா எல்லாம் மாவை அடிச்சு எடுத்துருக்கு என்ன எல்லாமே.
ஓ ஓ
வேம்பு வடகம் இருக்கா?
வடகம் எத்தனை?
அதில் ஒரு 4 பேக்கெட் தாங்க. நீங்கள் தான் செய்கிறது இங்கே என்ன எல்லாமே மில்லுக்காட்டு செய்கிறது.
ஓ மில்லுக்காக்கள் நிற்கும்.
இது வந்து இங்கேயே தயாரிப்பு.
22 விதமான உற்பத்திகள் செய்யும்.
22 விதமான உற்பத்திகள் இங்கே செய்யணுமா?
மற்றது மோர் மிளகாய் இருக்குது,
மோர் மிளகால 2 தாங்க.
புழுக்கொடியல் சிப்ஸ்,
புழுக்கோடியல் அதில் ஒரு பேக்கெட் தாங்க பாப்போம். என்ன அது வேண்டிட்டேன்.
மல்லி கோப்பி இருக்குது. அந்த கோப்பிக்கு பதிலாக தடுமல் அதுகளுக்கு குடிக்கலாம்.
ஆ ஒன்று தாங்க பாப்போம், குடிச்சு பார்த்துட்டு அப்புறம். ஆ
மா புட்டை வைக்கிறது, குறிஞ்சாமா, ஒடியல் மா காய்ச்சி,
அது அது இந்த ஒடியல் மாவு இருக்குது.
மிளகாய்த்தூள்.
மிளகாத்தூள் ஒரு ஆள் அடித்து தரேன்னா பார்ப்போம். ஒரு பேக்கெட் தாங்க, உங்களோட டேஸ்ட்டை பார்ப்போம். என்ன எல்லாம் கிலோ தானே, கணக்கை கொண்டு போகிறது தான் பிரச்சனை, வேண்டுறது பிரச்சனை இல்லை.
ஓ ஓ கொண்டு போகிற
அப்படி இல்லாட்டி யார்டையும் விட்டுட்டு போகணும்.
மஞ்சள் தூள்.
மஞ்சள் தூள் உங்கள் ஒன்று தாங்க. இந்த மஞ்சள் தூள் உங்களை நல்ல கலப்படம் இல்லாமல் இருக்கும் என்ன.
ஓ
அதான். உங்களோட பேர் என்ன?
இனிதா சரண்யா.
உங்களோட சரண்யா இனிதா. ஓ சமையல் அண்ட் பிளாக்னு போடுங்க. பாலினி. இதுக்கு பில்லு போடுங்க. சத்தமாக எத்தனை நாள் எடுத்தனீங்களா?
ஓ ஓ
ஓகே ஓகே. தேர் இங்கே பாருங்க, ஒரு ஆள் கண்டி பார்க்குற ஆள் இந்த அளவை. என்ன பேர் குட்டிக்கு? என்ன பேர் உங்களுக்கு? என்னம்மா? ஆ ரோஷினி. ஆ நல்ல பேர் குட்டிக்கு. ரோஷினி.
வாரன்.
வருதில்லை, என்ன வருதில்லை? கண்டி வருது இல்லையா? டெலிஃபோனில் வருது இல்லையா? என்ன பார்க்குறீங்க? என்ன பார்க்குறீங்க கண்டியில்? இலங்கை சர்வோதயம். எனக்கு இவ்வளோ சாமான் பண்ணதுக்கு 12,500 ரூபா தான் வந்தது. நல்ல எல்லாமே வேட தயாரிப்புகள், ஒன்றுமே கலப்படம் ஒன்றுமே இல்லை. இந்த சர்வோதயத்தின் தயாரிப்புகள் எல்லாருமே பெண்கள் தான் வேலை செய்யணும் இங்கே. அதனால் இங்கே வந்து நாங்கள் வந்து வேண்டுறோம். என்ன இந்த எங்களோட ஊர் சர்வோதயம் வளரணும், மற்றது எங்களோட இடத்துல இருக்கிற பெண்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பாகவும் இந்த இடம் இருக்குது. நல்ல ஒரு பிரியோசனமான ஒரு அமைப்பு சர்வோதயம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து சமையல் எல்லாமே கூடுதலான இதில் வேலையாட்கள் பெண்கள் தான். சமையல் கடை எல்லாமே வச்சிருக்கணும். வேறு சர்வோதயத்தில் என்ன என்ன எல்லாம் கடை வச்சுக்கிறீங்க? இதுகள் வேறு இந்த
மற்றது இந்த பெண்ண வேலி உண்டு. ஓ, இங்கால இருக்குவாங்க.
பண்ணை வேலையில் சரி. இந்த பண்ணை இந்த இருக்க இதுகளும் செய்கிறீங்கயோ? இந்த இதுகள் பண்ணை உற்பத்தி, இந்த இதுகள் நல்ல விஷயத்தை தானே செய்கிறோம். இப்படி ஒருத்தருக்கு இருக்கான்னு தெரியாதல்லோ. இந்த இது தாங்க எனக்கு நீத்துப்பட்டி இதுகளெல்லாம் விட இது இது இந்த சின்ன இதுகளெல்லாம் இவைதான் செய்திருக்கிறேன்.
அவங்க தீர்க்கமான
இது நல்ல பெட்டியல் எல்லாம் இழைச்சிருக்கிறீங்க எல்லாம்.
திருகாணி, பழைய காலத்து சாமான் திருகாணி.
திருகணி, அதான் திருகணியால் நல்ல விஷயம். இதை எடுக்கிறேனம்மா. இதில் ரெண்டு தான்மா. இந்த சுளாகு இது எல்லாருக்கும் தெரியும். சுளாகு நேற்றுப்பட்டி. ஓ அதுக்கு வைங்கம்மா. சரியம்மா. அப்புறம் நாளண்டைக்கு ஜெம அவ்வளோ சாமான் பண்ணிட்டு தம்பியோட சர்வோதயத்தில் சாமானெல்லாம் வாங்கிட்டு நேராக போனால் குறியாட்டுவான். உங்களை சொன்னால் உருவிட்டி கூல் பார் அங்கால பக்கம் போயில்லை தான் அறுவட்டி பக்கம். நான் இங்கே இதே எடுத்தது பெரிய பிரச்சனை. இந்த வெக்கையில் களைச்சி போயிடுவோம். ஒரு இடம் போய் கேளாது. புங்குடுதீவு சுப்பிரமணியம் மகளிர் வித்தியாலயம். இந்த கடை இண்டை தான் பார்க்குறேன். சைக்கிள் கடை வச்சுக்கிறேன் எங்களோட சொந்தம் வந்து. இந்த வருதா சைக்கிள்? ஒரு பழைய சைக்கிள் பண்ணுறேன்னா எவ்வளோ வரும்?
பழசு என்று என்னன்னு தெரியலையே.
இல்லை என்ன சைக்கிள் புது சைக்கிளாண்டா
45 இல்லையா போதா?
45 லட்சமா? இல்லை 40,000.
45,000.
45,000-மா? என்ன 45ன்னா லட்சக்கணக்காக தான் இப்போ சொல்லுவீங்க. 40,000 ரூபா போகுது.
இல்லை, 45 46 போகுது.
லேடிஸ் பைக்காக இது பெரிய
இது என்ன அதில் ஒரு 500 ரூபா வித்தியாசம் வரும்.
500 500 ரூபா வித்தியாசம்.
எங்க நீங்கள் யூடியூப் அதை காணவே நேற்று தான் ஒரு
45. நெட்டு இப்போ சரியில்லை.
நெட் பிரச்சனை குவாலிட்டியை நேற்று அவன் யாரு எங்கள் தமிழ் ப்ரோஸ் இருக்கான் யூடியூப் செய்வான், அவன் வந்துட்டு போனான் நேற்று.
உங்களோட ஊரில் எங்களோட ஊர் இருந்தா. ஓ ஓ ஐயோ அம்மா உன்னுடைய இருப்போம். ம் ஓகேயா? அது பார்த்துருக்குறேன். என்ன அம்பலவாணர் அரங்கம். அம்பலவாணர் அரங்கம் இதுதான் பாருங்க. இதில் புங்குடுதீவு அம்பலவாணர் அரங்கம். இப்போ கிட்டத்தட்ட 7:30 29 கிராட் இருக்கு. விடியவே 29 வெக்க. விடிய 7:30க்கு 29ண்டா உச்சி வெயிலுக்கு யோசிச்சுப்பேன். இது அப்பம்மாட வெளி கிச்சன் தான். அப்பம்மா வீட்டு இந்த தேங்காய் எல்லாம் உரிச்சு இந்த மட்டையில் அப்பம்மா இருந்திருந்தா இதெல்லாம் குப்பை கிட. இது என்னத்தால இந்த தண்ணி தொட்டி கட்டுறது? சிமெண்டாலையா?
ஓ, சிமெண்ட் தான்.
ஆ ஆ
உள்ளுக்கு நெட் வச்சு மழை தண்ணி.
ம்
ரெண்டுமே நான்.
இதான் எங்கள் அன்புக்குரிய கணேஷ் டாக்டர்னு சொல்கிறேன். கணேஷ் டாக்டர் ஐயா அவர்கள். எங்களோட பெரிய அத்தையோட வீடு பாருங்க. அத்தை இல்லை, இப்போ ஒரு 3 வருஷமாக இறந்துட்டா. அத்தைண்ட நித்திய கல்யாணி பூத்திருக்கு, செம்பருத்தம் பூ பூத்திருக்கு. அப்படியே போகுது பாருங்க. அப்படியே போனால் இந்த பூ மஞ்சள் பூ, அரளிப்பூ, என்ன பூ, அழகழகான பூ பூத்திருக்கு. அப்பா மழை விட்டு பெரிய அத்தையோட வீட்டில்.